Let the world hear his word.
இப்படி மனப்பூர்வமாய் கொடுக்கும் திராணி உண்டாவதற்கு நான் எம்மாத்திரம், என் ஜனங்கள் எம்மாத்திரம், எல்லாம் உம்மால் உண்டானது, உமது கரத்திலே வாங்கி உமக்கு கொடுத்தோம். 1 நாளாகமம் 29வது அதிகாரம் 14வது வசனம். ஒரு பிரசங்கியார் தன் சபையில் நடைபெறும் அதிகாலை ஆராதனைக்கு தன்னுடைய இரு சிறிய மகன்களை அழைத்துச் செல்வது வழக்கம். அந்த சபைக்கு வரும் வயதான முதியவர் ஒருவர் அந்த இரு சிறுவர்களுக்காகவும் தினமும் பன் வாங்கி கொண்டு வருவார். ஆராதனை முடிந்ததும் அதை இரண்டாக பீத்து இருவருக்கும் சரிசமமாக கொடுப்பார். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அந்த முதியவர் சிறுவர்களில் ஒருவன் ஏராளமான பிஸ்கட்டுகளை வைத்திருப்பதை பார்த்தார். உடனே அந்த முதியவர் சிறுவனிடம் சென்று, நீ நிறைய பிஸ்கட் வைத்திருக்கிறாயே, எனக்கும் அதில் கொஞ்சம் கொடு என்று கேட்டு பார்த்தார். உடனே அந்த சிறுவன் தன் ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்குள் கையை விட்டு அதில் ஒரு பிஸ்கட்டை எடுத்தான். அதை ரெண்டாக ஒடித்து பாதியை அந்த முதியவரிடம் கொடுத்தான். சிறுவன் நிறைய வைத்திருக்கிறானே, கை நிறைய எடுத்து தருவான் என்று முதியவர் எதிர்பார்த்தார். ஆனால் சிறுவனுக்கோ தாராளமாக கொடுக்க மனமில்லை. ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நாமும் தேவனிடமிருந்து தினந்தோறும் எண்ணற்ற நன்மைகளை அனுபவிக்கிறோம். ஆனால் தேவனுக்கு கொடுக்க நமக்கு மனம் வருவதில்லை. தேவனுக்கும் அவருடைய ஊழியங்களுக்கும் நாம் தாராளமாக கொடுக்க வேண்டும். நாம் ஆசீர்வதிக்கப்பட ஒரே வழி கொடுப்பது மட்டுமே. தேவன் நமக்கு தரும் நன்மைகளை நாம் கணக்கு பார்த்தால் அவை ஏராளம் ஏராளம். நமக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க வீடு என நம் தேவைகள் அனைத்தையும் குறைவில்லாமல் கொடுக்கிறார். நாம் இந்த உலகிற்கு வந்தபோது எதையும் கொண்டு வரவில்லை. நாம் இப்போது வைத்திருக்கும் செல்வம், நம்முடைய கணவன், மனைவி, பிள்ளைகள் எல்லாம் தேவன் நமக்கு தந்தவைகள். இவைகளை நாம் நன்றியோடு அங்கீகரிக்க வேண்டும். மேலும் தேவனுடையதை எடுத்து தேவனுக்கு கொடுக்க நாம் யோசிக்க கூடாது. ஊழியங்களுக்காகவும் திக்கற்றவர்களுக்காகவும் தாராளமாக நாம் கொடுத்தால் தேவன் நம்மேல் மிகவும் பிரியப்படுவார். அமுக்கி குலுக்கி நன்றாய் அளந்து நமக்கு திரும்ப கொடுப்பார். ஆடு மேய்க்கும் மேய்ப்பனாயிருந்த தாவீதை தேவன் சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக்கினார். தாவீதை தேவன் வர வர விருத்தியடையச் செய்தார். தேவன் தன்னை தான் நினைத்ததற்கும் வேண்டிக் கொண்டதற்கும் அதிகமாக ஆசீர்வதித்ததால் தேவனுடைய ஆலய வேலைக்கு தாவீது ஏராளமாய் கொடுத்தார். அவர் பொன்னையும் வெள்ளியையும் வெண்கலத்தையும் இரும்பையும் மரத்தையும் பதிக்கப்படத்தக்க விலையேற பெற்ற கற்களையும் பலவர்ண கற்களையும் விலையேற பெற்ற சகலவித ரத்தினங்களையும் வெண்கற்பாளங்களையும் கோமேதகம் போன்ற விலையேற பெற்ற கற்களையும் ஏராளமாய் சேர்த்து வைத்தார். இது போக தனக்கு உண்டான பொன்னையும் வெள்ளியையும் தேவனுடைய ஆலயத்துக்கென்று உதாரத்துவமாக கொடுத்தார். அவர் கொடுத்ததை பார்த்த இஸ்ரவேலரும் தாராளமாக தேவனுடைய ஆலய வேலைக்கென்று கொடுத்தனர். அதன் பின்பு தாவீது, இப்படி மனப்பூர்வமாய் கொடுக்கும் திராணி உண்டாவதற்கு நான் எம்மாத்திரம், என் ஜனங்கள் எம்மாத்திரம், எல்லாம் உம்மால் உண்டானது, உமது கரத்திலே வாங்கி உமக்கு கொடுத்தோம் என்றார். ஆம் பிரியமானவர்களே, எல்லா நன்மைகளையும் தாராளமாய் நமக்கு தரும் தேவனுக்கு நாமும் தாராளமாய் கொடுக்க பழக வேண்டும். அவருடைய ஊழியங்களுக்கு யோசித்து கணக்கு பார்த்து கொடுக்க கூடாது. தாராளமாய் கொடுத்தால் தேவன் இன்னும் அதிகமான நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளும்படி செய்வார். ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவனுக்கு கொடுப்பவைகள் அவர் கரத்திலிருந்து நாம் பெற்றுக்கொண்டவைகளே. ஆகவே தாராளமாய் கொடுப்போம். தேவ ஆசீர்வாதத்தை மென்மேலும் பெற்றுக்கொள்வோம். God bless you. Have a blessed day.